வீட்டுக்கார பேர்,
வீட்டுக்கார்
வீட்டுக்கார் பேர் என்ன?
வீட்டுக்கார பேர் சொல்லுங்க.
வீட்டுக்கார பேரு சந்திரம்மா. முடிஞ்சு
நல்லா சொல்லுங்கம்மா.
என்ன பேரு?
சந்திரம்மா.
சந்திரன்.
அவனால ஆகப்பட்டதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
நான் உன்னை கேட்டது அதுக்கு எக்ஸ்ட்ரா பேச வேணாம்.
பேர் மட்டும்
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
பேர் மட்டும் சொல்லுங்கம்மா.
வீட்டுக்கார் பேர் என்ன, உன்னை ஏமாத்தணும் பேர் என்ன, அது ரெண்டு தான் உனக்கு நான் கேட்கிறேன்.
சரி
அவங்க ரெண்டு பேர் பேர் சொல்லுங்க.
வீட்டுக்கார பேர் என்னங்கம்மா?
சந்திரம்மா.
சந்திரனுங்களா? உங்களை ஏமாத்தினவர்
சந்திரன்.
பால்
பாலு.
பாலு.
ரெண்டுல யார் வேணும் யார் வேண்டாம்?
எனக்கு பால் இருந்தா போதும்மா. வீட்டுக்காரரை பத்தி ரொம்ப நாள் போயிட்டு வந்து
போயிட்டு வாங்க ஐயா, போங்க ஐயா.
முன்னாடி போயிட்டு வாங்கம்மா. விளக்கு எரிக்கிற மட்டும் ஓட்டு ஓடி வாங்க. வேகமா போயிட்டு வாங்க.
டக்குன்னு போய் வாங்கம்மா.
பாலு வரமாட்டான், சந்திரனும் வரமாட்டான். இதான் நடக்க போகுது. பாலு வரமாட்டான். பாலு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்கா?
இல்லம்மா, அவர் டைவர்ஸ் ஆயிடுச்சுமா.
பாலு வரமாட்டான்.
பேசு.
பாலை நம்புறது வேஸ்ட்.
பேசுங்க.
அம்மா நீ தாம்மா முடிச்சு கொடுக்கணும்.
முடியாததுன்னா முடியாது தான், முடியும்னா முடியும் தான்.
என் வாழ்க்கைக்கு என்னம்மா அர்த்தம்? பெத்த பிள்ளைங்க எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்கம்மா.
ஏய்,
நடுத்தருவில் நிக்கிறோம்மா.
எல்லாரும் 100 100 ரூபாய் போட்டு செவ்வாப்பேட்டை சேர்ந்தவங்க யார் இதுக்குள்ள இருக்கீங்க? சேலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, வாங்க இங்க.
சேலத்தை சேர்ந்தவங்க யார் இருக்கீங்க?
ஒரு விளக்கு, நல்ல விளக்கா வாங்கிட்டு வந்து அங்க ஒரு விளக்கு எரியுதுல்ல, அந்த இடத்துல போட்டு நான் முதல்ல 100 ரூபாய் தரேன் என் காசு. மகனை பத்தி கேட்க வந்தேன்,
மகனை பத்தி கேட்க வாங்க.
வாங்க, மகனை பத்தி.
வாங்க, எழுந்திரிச்சு வாங்க.
மகனை பத்தி பார்க்க வந்தேன்,
மகன் மகன் வாங்க, எந்திரிச்சு.
இல்லை,
மகனை பத்தி கேட்க வந்தேன்,
வாங்கம்மா.
வாமா வாமா.
என் மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன்.
அது
சத்தமா பேசுவாங்க.
என்ன ஊரு, என்ன தேசம்,
எந்த ஊருமா? ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
எங்கிருந்தாயா வந்திருக்க?
எந்த ஊரு?
மகன் வந்திருக்கிறானா?
இல்லம்மா, இல்லம்மா.
இரும்பாப்பு பொலப்படி,
ஆமாம்மா சொல்லுங்க.
நல்ல பொழப்பல்ல, கெட்ட புத்தியில போறான்,
ஆமாம்மா.
தப்பான தடத்துல நடக்கிறான்.
ஆமாம்மா.
ஒரு நேரம் குழப்பமும்
ஆமாம்மா.
மறு நேரம் தொந்தரவும், கொத்தும் சேவலும் குடும்பத்துல
ஆமாம்மா.
நாசம் செய்யறானாயா.
ஆமா.
நல்ல வழி அல்ல, பல பிரச்சனைக்கு ஆளாயிட்ட, பல
அம்மா சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்கம்மா.
தொந்தரவுல நிக்கிற,
ஆமாம்மா சொல்லுங்க.
மகனுக்கு ஒரு நல்லது பண்ணுன்னு நினைக்கிற,
ஆமா, பையன் மகன் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அவன் ஒத்து வரமாட்டா,
சொல்லுங்க.
கேப்பா பேச்சு கேக்குறா,
ஆமா
புருஷனை கண்டா பிடிக்கலங்கிறா,
ஆமாம்மா. குடிக்கிறான்
அடிக்கடி சண்டை, ஆணு பொண்ணு ஒத்து இல்ல,
இல்லம்மா, நீ அம்மா
பல பிரச்சனை நடக்குது, பல கோளாறு நடக்குது. நீயா நானான போராட்டம்.
ஆமாம்மா.
மருமக காலில கூட போய் விழுந்துட்ட.
ஆமாம்மா, என்ன அடிச்சிட்டாங்கம்மா.
என் குடும்பம் கலையக்கூடாதுன்னு நினைச்ச. ஆனா அந்த மருமக காலில் விழுந்தோம் மனசு இறங்கலடி.
இறங்கலம்மா.
உன்னை வேணா வராதன்னுட்டா. என் பையன் அப்போன்னு தவளிக்கிறா.
ஆமா.
அவனுக்கு ஒரு நல்ல வேலை வேணும். அவன் அடங்கி குடும்பத்தோட பொண்டாட்டியோட வாழணும்.
அதுக்குதாம்மா சொல்றேன்.
அவனை கூட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உன் பிரச்சனைக்கெல்லாம் முடிவு பண்ணி அவனை சரி பண்ணி கொடுப்பனாயா?
சரிம்மா. வரமாட்டாம்மா, நீதாம்மா வரணும்.
இல்ல மருமகளாவது வரணும், ரெண்டுல யாராவது ஒருத்தங்க வரணும்.
வரமாட்டாங்கம்மா.
குடும்பம் கலைஞ்சு போச்சு, குட்டி சவரா ஆகி போச்சு.
அதுல சரிம்மா.
நீ சேத்தா நினைக்கிற, அங்க பிரிக்க வச்சு வேடிக்கை.
ஆமாம்மா.
விளையாட்டு புத்திக்காரங்க விளையாட்டுல விளையாண்டுட்டாங்க. இன்னைக்கு கேப்பா பேச்சு கேட்டு
பேசுமா.
இன்னைக்கு கேவலமா நிக்கிறா.
ஆமாம்மா.
ஆடும் பொண்ணு நிம்மதி இல்ல, குடி பறக்கிற அளவுக்கு குழப்பங்கள் நடக்குது.
இல்லம்மா.
பண்ணையம் பெருங்கலக்கு பட்டியல வெள்ளாமல்ல சேர்த்தி தரண்டி அம்மா மகனை கூட்டிட்டு வரணும். என் பண்ணைட்ட மிதிச்சா நான் அவனை திருத்தி கொண்டாட்டிய கூட்டியாது சரி பண்ணி கொடுப்பனாயா?
வரமாட்டாங்க. ஆ. ஆ. நீதாம்மா வர வைக்கணும்.
நானாச்சி கவலைப்பட வேணாம், கனி தரேன், வெறும் வயித்துல குடு.
சரிம்மா.
கொடுக்குறேம்மா.
அதுக்கு மேல என்னை தேடி வருவா, நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
கை நீட்டுங்க. சத்தமா பேசுங்க.
வேகமா சத்தமா சொல்லு.
கூட யார் வந்திருக்கா?
ஆமாம்மா, இல்லை சரிங்கம்மான்னு சொல்லுங்க.
ஆ
வாயா முன்னாடி எந்திரிச்சு.
முன்னாடி வாங்க.
கிட்ட வாங்க.
மகன் பேர் என்ன?
விஜயகுமார்.
விஜயகுமார் தான். வரைக்கும் போயிட்டு வா,
என்ன செய்யணும்?
டக்குன்னு போயிட்டோம்.
சீக்கிரம் போயிட்டு வா, படான்னு போயிட்டு வா. ஏடா கூடமான கணக்கா இருக்குதேடாப்பா,
வேகமா வாமா.
வேகமா வாங்க.
ஆமாம்மா.
ஏடா கூடமான கணக்கு ஏடா கூடமான பாடமா இருக்குதேடாப்பா. வெட்டும் குத்தும் வீதியில பட்டாச்சு, கத்தி எடுத்தாச்சு,
ஆமாம்மா ஆமாம்மா.
பேசுங்க.
கவலைப்பட்டு நின்னாச்சு, ஸ்டேஷனு போயாச்சு, தெருவுல நின்னாச்சு, கோர்ட்டு ஸ்டேஷன் எல்லாம் போய் பார்த்துட்டேன், சரிப்பட்டு வரலம்மா, தப்பிக்க முடியாது, தண்டனை உறுதியாகி போச்சு.
உண்மைதாம்மா. உண்மைதாம்மா. ஆமாம்மா.
எதை வச்சு மீட்ட போற? பேசுங்க பதில் என்கிட்ட.
டக்குன்னு சொல்லுங்க.
பேசுமா, சத்தமா பேசுங்க.
நீங்க தாம்மா, உங்களால தாம்மா மீட்க முடியும்.
எதனால கத்தி எடுத்தா, எதனால பண்ணா கேளுங்கயா.
எதனால கத்தி எடுத்தாங்க?
கத்திலாம் இல்லைம்மா, ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான்.
இல்லாம
ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்களாமா?
யார
யார் ஆக்சிடென்ட் பண்ணீங்க?
டூ வீலர்ல போய் கூட்டிட்டு போனோம்.
கத்தி கழுத்துக்கு வச்சிருந்தா ஆளு இறந்தாச்சான்னு கேளு.
இல்லைம்மா இல்லைம்மா.
ஆள் இறந்து சரிங்களாம்மா?
மகன் பேர் என்ன?
விஜயகுமார்.
நாள்ல ஒரு நாள் சொல்லு, மாசத்துல ஒரு மாசம் சொல்லு. பட்டாருன்னு
சீக்கிரம் சொல்லுங்க.
டக்குன்னு சொல்லுங்கம்மா.
தை மாதம்
நான்
நாலு
புதன்கிழமை.
ஒரு டேங்க் ஒண்ணு இருக்கணும், ஒரு மாரியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கணும். கூட்டு களவாணி கூட்டு சேர்ந்துக்கிட்டு போய் வண்டியில இருந்து கீழே வந்து ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டாங்க. இப்ப அவனை இவன் சொல்றான், இவன் அவன் சொல்றான். இந்த வழக்கு நல்ல முறையா தீர்த்து தரேன், இந்த பிரச்சனை இருந்து விலக்கி கொடுக்குறேன், இந்த பணயத்துல இருந்து காப்பாத்தி தரேன், அவனை விடுதலை பண்ணி தரேன்.
சரிம்மா சொல்லுங்க.
ஊர் உலகத்துல ரெண்டு பேர்த்து மேலையும் அவன் பொய் சொல்றான் பாரு, அவனை உண்மையான விஷயம் இன்னும் 3 நாள் 3 பொழுதுக்குள்ள அந்த ஊரே தெரியுற மாதிரி வெளிகாட்டி தரேன். அப்படி காட்டி கொடுத்துட்டா, சரி பண்ணி கொடுத்துட்டா இந்த காளிக்கு என்ன செய்வ?
சத்தமா பேசுங்க,
டக்குன்னு சொல்லுங்கம்மா.
சொல்லுமா
டக்குன்னு சொல்லு.
நீ கேளு, நான் சொல்றதை சொல்லி பேரு, நீ என்ன பண்ற?
என்னால் முடிஞ்சது செய்கிறோம்மா, இதை பண்ணுறோம்மா.
இத பண்றேன்னு சொல்லு. என்ன பண்ற?
அதே என்ன பண்றீங்க?
என்ன பண்ற சொல்லுமா.
என்ன செய்யணும்னு சொல்லு.
ஏம்மா 4 பேருக்கு அன்னதானம் போடுறேன், இல்லை வேற என்ன ஒன்று பண்றேன்னு சொல்லுங்கம்மா டக்குன்னு.
அம்மா, என்னால் முடிஞ்சது சாப்பாடு கூட
அன்னதானம் போடுறோம்மா.
ஆ அப்படி சொல்லுங்கம்மா.
போக சொல்கிறேம்மா. என்னால் முடிஞ்ச அன்னதானம் போக சொல்கிறேன்.
அன்னதானம் பண்ண சொல்றேன். அவங்க வரணும்னு பார்த்து சொல்லுமா.
அவன் திருந்தி வந்துட்டா.
உயிர் பலிக்கு உயிர் கடா வாங்கி தரணும், வாங்கி தரியா?
ஆ
ஆ தரம்பா.
வாங்கி தரோம்மா.
அவ்வளோதான்.
உயிர் பலிக்கு உயிர் கடா வாங்கி நல்ல முறையா அந்த கடா வெட்டி 4 பேத்துக்கு முன்னாடி சாப்பாடு போட்டு சந்தோஷமா போகணும்.
ஆமாம்.
இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே சித்திரை முடிஞ்சு கத்திரி முடிஞ்சு அந்த பொண்ணை பத்தி பேசி வார்த்தை நல்ல முறையா முடிச்சு தரேன்.
சரிம்மா சரிம்மா சரிங்க, கண்டிப்பா செய்யறேம்மா.
நான் சொன்ன மாதிரி நடந்துக்குவேன், நீ சொன்ன மாதிரி நீ நடந்துக்கணும்.
ஆ அது தாய்.
நடந்துக்கிறோம்மா.
கடை வெட்டி நல்லா பொங்கல் வச்சு சாப்பாடு போ.
ஆ.
மகளை பத்தி பார்க்க வந்தேன், பெத்த மகளுக்கு உத்தரவு கேட்க வந்தேன், பெத்த மகளுக்கு குறி பார்க்க வந்தேன்.
சத்தமா பேசுங்க, அவங்க மாதிரி சொல்லுங்க.
மகள் வந்திருக்கிறாளா? மகளை கூப்பிடுடி அம்மா, உத்தரவு கேட்டுக்கோ. உன் மகளுக்கு அங்க இருக்க பிடிக்கலனாலும் அங்க இருக்க விட மாட்டேங்கிறாங்க, அங்க இடைஞ்சல கொடுப்பாங்க, என்னோட வீட்டுக்காரர் வேணான்னு அவ வாயாலே சொல்ல வைப்பாங்க, நான் பொழைக்கலன்னு அந்த இடத்த விட்டு வெளியே நினைக்கிறாங்க.
பேசுங்கம்மா.
பல பிரச்சனை நடக்குது. இன்னைக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் பொழுதுதான் ஆகுது, 7 மாசம் பூர்த்தியா ஆகல. அதுக்குள்ள பல இடைஞ்சல் நடக்குது, அதுக்குள்ள பல தொந்தரவு நடக்குது. கத்தி போல வேப்பலைய கரைச்சி குடிச்சாலுமே இங்க வாழலுங்கிற பேச்சுதான் அவ வாயில வருமானப்பா. அதை சரி பண்ணுங்கடி அம்மா. இது உங்க குடும்பத்திலேயே கோளாறு இருக்குது. எந்த பையன் விரும்பினானோ அந்த பையனே இவ வந்துடணும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கோவில் கோவிலா போய் அங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறா.
அதே மாதிரி அந்த குடும்பத்துல இவனுக்கு ஒரு கல்யாணம் ஒரு குறையா, இவனுக்கு ஒரு கல்யாணம் ஒரு கேடா, அவன் நிம்மதியா வாழக்கூடாதுன்னு நீங்க பொண்ணு கொடுத்த இடத்துலயே எதிரிங்க இருக்கிறாங்க.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
அங்க அவங்க இடைஞ்சல் பண்ணி இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
ஒரு பக்கம் இருந்தா தப்பிச்சுக்கலாம், ரெண்டு பக்கமும் இருக்குதடப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா. நீங்க தான் சரி பண்ணி கொடுங்க.
அதனாலதான் ஆணு பொண்ணு சேரல, நிம்மதி சந்தோஷம் இல்ல.
ஆமாம்மா. ஆமாம்மா.
உன் பிள்ளைய குத்தம் சொல்றது தப்பல்ல.
ஆமாம்மா.
அதனால அவனை பார்த்தா பிடிக்காது.
ஆமாம்மா.
இங்க வீட்டுக்கு வந்தாலும் இருக்க முடியாது.
ஆமாம்மா.
இங்கிருந்து எங்கேயோ ஓடலாம்னு நினைக்க தோணும்.
ஆமாம்மா.
இங்க எப்ப கெடுவான்னு பாப்பாங்க, இங்க எப்ப கெட்ட பேர் நடக்குதுன்னு பாக்குறாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா.
அவ்வளவு கோளாறும் அவ்வளவு பிரச்சனையும் உன்னை சுத்தி நடக்குது.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
சூழ்ச்சியில மாட்டிக்கிட்ட, சூழ்ச்சி சுத்தியுமே தொந்தரவு சுத்தியுமே என்ன பண்றது தெரியாத கோளாறு நடக்குதப்பா.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
எடுத்து உரைச்சாலுமே உனக்கு புரியாது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
பல தொந்தரவு கோளாறு பண்ணையத்துல இருக்குதடா, பட்டியில இருக்குதடா.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அது ஆளும் பொண்ணு சேர விடாத, அது அடியே இருக்குதடாப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
அதனாலதான் உன் பொண்ணு அங்க வாழ மாட்டேங்கிறா, பொடிக்க மாட்டேங்கிறா, பொழைக்க மாட்டேங்கிறான்.
நீங்க ரெடி பண்ணி கொடுங்க.
இந்தாண்ட காதல் பண்ணவனும் கோயிலுக்கு கோயிலா போய் விழுவுறான். அவன் வாழ்க்கை கெடணும் கெடணும் கெடணும்.
உங்களை தான் நம்பி வந்திருக்கேம்மா.
இந்தாண்ட பொண்ணு கொடுத்த இடத்துல அவனை சேர்ந்த எதிரி எல்லாம் பண்றாங்க. ஒரு பக்கம் தப்புனா சரி பண்ணிடலாம், ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது.
அம்மா, உங்களை தான் நம்பி வந்திருக்கேன்.
அவ புத்தி நினைச்சு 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 மாறுது.
ரெடி பண்ணி கொடுங்க. உங்களை தான் நம்பி வந்திருக்கேன்.
ஆமாங்களா?
நீங்க தான் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
நீங்கள் பேசுங்க, வாய் திறந்து பேசுங்க.
அவ புத்தி நினைச்சு உங்க வீட்டுக்கு வந்தா அம்மா வீட்டுல இருக்க பிடிக்கல. கேட்டுக்கடா,
ஆமாங்களா?
உண்மையாப்பா சொல்லுப்பா.
ஆமா, இதை பேசுங்கம்மா.
புருஷன் வீட்டுக்கு போனா அம்மா வீட்டுக்கு வரலான்னு தோணுது.
ஆமா.
ஆமாங்களா? ஆமாங்களாம்மா.
மொத்தத்துல அவன் வேண்டாம், அவனோட நான் வாழல.
வேண்டாம் அப்படிங்களா?
ஆ.
அப்ப வாசப்படியில உட்காராத,
நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணுமா. உங்களை தான் நம்பி வந்திருக்கிறோம்.
இருந்து பார்த்துட்டு போறியா, சுத்தம் பண்ணிட்டு போறியா, என்ன பண்ற?
இருந்து பார்த்துட்டு போறேன்.
ம்.